ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு இளம் முயல் தன் தாயுடன் விளையாடிக் கொண்டிருந்தது. விளையாட்டின் ஆர்வத்தில் அது தன் தாயை விட்டு வெகு தூரம் சென்றுவிட்டது. தனியாக நின்றபோது சுற்றுமுற்றும் பார்த்த முயல் தாயை காணாமல் பயத்தில் நடுங்கியது. விலங்குகளிடம் உதவியை நாடிய முயல். பசியோடு இருந்த முயல் குட்டி ஒரு குரங்கிடம் பழங்களைக் கேட்டது. குரங்கோ, எனக்கு வேறு வேலை இருக்கிறது, நீ வேறு யாரிடமாவது கேள் என்று சொல்லித் தன் வழியே சென்றது. பிறகு நீர் அருந்திக் கொண்டிருந்த மானிடம், என் தாயை கண்டுபிடித்துக் கொடுப்பீர்களா என்று கேட்டது. மானோ, காட்டு விலங்குகள் எப்போதும் தனியாகவே வாழும், உனக்கு நான் எப்படி உதவ முடியும் என்று அலட்சியமாகப் பதிலளித்தது. இப்படியே பல விலங்குகளிடம் உதவியை நாடிச் சென்ற முயல்குட்டிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. சிங்கத்தின் குகையில் களைப்புடன் ஓடிக்கொண்டிருந்த முயல் ஒரு குகைக்குள் படுத்து ஓய்வெடுக்க முடிவு செய்தது.